Friends, welcome to IJK Knowledge World. நம்ம இன்றைய வீடியோவில் நேரம் மற்றும் காலம், டைம் அண்ட் ஒர்க் சில கணக்குகளை வந்து எப்படி ஈஸியான மெத்தடில் சால்வ் பண்றதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த டைம் அண்ட் ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல இருக்கு. இது நம்ம சில டைப்ஸ் பார்க்கலாம். இப்போ ரெண்டு டைப் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைப் பாருங்க, இது ரொம்ப ஈஸியான சம். ஏ ஒரு வேலையை 10 நாட்களிலும் பி ஒரு வேலையை 15 நாட்களிலும் முடிப்பர் எனில் அவ்விருவரும் சேர்ந்து அவ்வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது எப்படி ஆன்சர் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒருத்தருடைய ஒன் டே ஒர்க் கண்டுபிடிச்சிட்டு அது 1/10, ஒருத்தர் வந்து 10 நாள் செஞ்சாருன்னா அவர் வந்து ஒரு நாள் எவ்வளவு வேலை செய்வார்னு சொல்லிட்டு நம்ம வந்து 1/10 வந்து 1/15 சொல்லிட்டு ரெண்டையும் போட்டு அது வந்து ரெண்டையும் வந்து சால்வ் பண்ணுவோம். அது ஒரு மெத்தட். ஆனால் வந்து பாத்தீங்கன்னா இது ஈஸியான மெத்தட்ல சால்வ் பண்ணலாம். எப்படி சொல்லி பாத்தீங்கன்னா இது ஜஸ்ட் ஒரு ஃபார்முலா இருக்கு. அது என்ன ஃபார்முலா வந்து பாத்தீங்கன்னா, இப்போ A plus B equals A plus Bனா A மற்றும் B இன் மொத்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா என்ன ஃபார்முலா வந்து பாத்தீங்கன்னா A into B வகுத்தல் A plus B, இதுதான் அந்த ஃபார்முலா. இது நம்ம ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். இப்போ நான் அப்படியே இது சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, A plus Bனா A மற்றும் B செஞ்ச மொத்த வேலை. ரெண்டு பேர் சேர்ந்து தனித்தனியா செய்யறாங்க. ரெண்டு பேரும் ஏ வந்து 10 நாள் முடிக்கிறாரு, பி 15 நாள் முடிக்கிறாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து எவ்வளவு வேலை செய்யணும் பாத்தீங்கன்னா, இங்க ஏ இன்ட்டு பின்றது பாத்தீங்கன்னா ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஏ உடைய மொத்த வேலை. ஏ வேலை செய்யறாரு 10 நாள் முடிப்பார் இல்லையா, அப்போ 10. பி எவ்வளவு நாள் வேலை செய்யறாரு, பி வந்து பாத்தீங்கன்னா 15 நாள் முடிப்பாரு, அப்போ 15 வகுத்தல் கீழே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருடைய வேலைகளின் கூடுதல். ஏ வந்து பாத்தீங்கன்னா 10 நாள் முடிக்கிறார் இல்லையா, அப்போ வந்து பாத்தீங்கன்னா 10, பி வந்து 15 நாள்ல, அப்போ 15. இப்போ இந்த இதை சால்வ் பண்ணா நமக்கு ஆன்சர் வருது. பாத்தீங்கன்னா 10 15 பெருக்கினா எவ்வளவு வருது, 10 15 150, 10 15 கூட்டினா 25. இதை வந்து இப்போ நம்ம சிம்பிள் பண்ணலாம். பாத்தீங்கன்னா எத்தனை வருது, 25 அடிச்சா வந்து எத்தனை வருதுன்னு பாத்தீங்கன்னா 6 25 150. அப்போ வந்து 6 நாட்கள். அப்போ 6 நாட்கள்ல ரெண்டு பேரும் தனித்தனியா வந்து பாத்தீங்கன்னா 10 நாள் ஏ 10 நாள் பி 15 நாள்னா ரெண்டு பேர் சேர்ந்து 6 நாட்கள் முடிச்சிருவாங்க. இது நம்ம யூஸ் பண்ண பாருங்க பாத்தீங்கன்னா ஏ இன்டு பி வகுத்தல் ஏ பிளஸ் பி. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம சிம்பிளா சால்வ் பண்ணிடலாம்.
அடுத்து பார்த்தோம்னா இப்போ நம்ம செகண்ட் டைப் பார்க்கலாம். இதுவும் அதே மாதிரி தான். ஏ பி சி முறையே 6, 12, 24 12 நாட்களில் ஒரு வேலையை செய்து முடிப்பார் எனில் மூவரும் அவ்வேலையை செய்து முடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? இதுவும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சம் மாதிரி தான். அது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, ஏ அண்ட் பி மட்டும் தான் இருக்காங்க. வந்து சி வந்து எக்ஸ்ட்ரா இருக்காரு. இப்போ வந்து அதுல மூணு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை தனித்தனியா ஒரு நாள் செய்யறாங்க, தனித்தனியா செய்யறாங்க. மூணு பேர் சேர்ந்து வந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின். இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். நம்ம வந்து பழைய மெத்தட் யூஸ் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரெண்டு பேரோட ஒர்க்கை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிக்கணும். அந்த லாஸ்ட் நம்ம யூஸ் பண்ணோம் இல்லையா டைப் ஒன்ல, அதே மெத்தட்ல வந்து நம்ம என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏ மற்றும் பியோட ஒர்க்கை வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணோம், அதே ஃபார்முலா தான். மேல வந்து ஏ மற்றும் பியின் மொத்த வேலை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏ மற்றும் பியின் வேலைகளின் கூடுதல். ஓகேவா, அதே ஃபார்முலா தான். இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். எனக்கு என்ன ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஏயின் வேலை எவ்வளோ 6, பியின் வேலை எவ்வளோ 12 இன்ட்டு 12. இப்போ ஏ மற்றும் பியின் வேலைகளின் கூடுதல் வருது 12 6 கூட்டம் எவ்வளோ வருது? ஏ பிளஸ் பி வந்து 12 பிளஸ் 6. இப்போ ரெண்டையும் இது பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6 2 6 12 72, கீழே வந்து பார்த்தீங்கன்னா 18. பெருக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை 18 இருக்கும் பார்த்தீங்கன்னா 4 18 இருக்கும். 4 18 4 18 72. அப்போ வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து 4 நாள் முடிக்கிறாங்க. ஓகேவா? இப்போ வந்து இதுக்கு நம்ம வந்து பழைய மெத்தட் மாதிரி வந்து ஃபார்முலா யூஸ் பண்றோம். அதேதான் மூணு பேர் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அதே மெத்தட்ல நம்ம ஈஸியா சால்வ் பண்ணலாம். இதுக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம் பாத்தீங்கன்னா மொத்தம் A plus B plus C மூணு பேர் இருக்காங்க இல்லையா? இப்போ A plus B plus C மூணு பேரோட ஒர்க்கையும் நம்ம எப்படி சேர்க்க முடியும் பாத்தீங்கன்னா, இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா, ஏ பி ரெண்டு பேருடைய வேலைகளையும் கொடுத்து நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப நம்ம பழைய ஃபார்முலா அப்படியே எழுதுறோம். எப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஏ பிளஸ் பியோட ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா 4. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏ பிளஸ் பி அங்க என்ன பண்ணுவோம், அதே தான் மேல வந்து என்ன பண்றோம், அப்புறம் இன்ட்டு சி, கீழே வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா ஏ பிளஸ் பி இங்க வந்து பிளஸ் சி. நம்ம ஏற்கனவே போட்ட என்ன பண்ணோம், அது வந்து இங்க பாருங்க A into B A plus B போடுறோம் இல்லையா? இங்க பாருங்க, இங்க A plus B into C நம்ம என்ன யூஸ் பண்ணோம் இல்லையா, பழைய மெத்தட் யூஸ் பண்ணோம் இல்லையா? அவங்க வந்து என்ன பண்ணோம், ரெண்டு பேரோட ஒர்க்கை கண்டுபிடிக்கும் போது நடுவில் வந்து மேல வந்து பெருக்கிக்குவோம், கீழே வந்து கூட்டிக்குவோம். இங்க அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரெண்டு பேருடைய ஒர்க்கை கண்டுபிடிச்சிடும். ஏ பிளஸ் பி வந்து எவ்வளோன்னு சொல்லி நம்ம 4 4 சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டோம். அதனால ரெண்டு பேருடைய ஒர்க்கை வந்து என்ன பண்ணிக்கிறோம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருடைய ஒன்னா எடுத்துக்கிறோம். அது கூட சி உடைய ஒர்க்கை வந்து பெருக்கிக்கிறோம். மேல கீழே வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருடைய ஒர்க்கு பிளஸ் வந்து சி உடைய ஒர்க்கு வந்து கூட்டிக்கிறோம். அதே மெத்தட் தான். இப்போ மொத்த ஒர்க் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஏ பிளஸ் பி உடைய மொத்த ஒர்க் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா A plus B உடைய மொத்த ஒர்க் பார்த்தீங்கன்னா 4 இன்ட்டு சி உடைய ஒர்க் பார்த்தீங்கன்னா 24. கீழே வகுத்தல் ஏ பிளஸ் பி உடைய மொத்த ஒர்க் பார்த்தீங்கன்னா எவ்வளோ? அதே 4. கீழே வந்து ரெண்டு பேருடைய கூடுதல், இங்க கூட்டல் குறி இருக்கு இல்லையா? சி உடைய ஒர்க் பார்த்தீங்கன்னா 24. இங்க பாருங்க, இப்ப நம்ம ரெண்டு பெருக்கிறோம். எவ்வளவு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 24 இருக்குன்னா 4 20 80 4 16 96 பை 24ஐயும் பிளஸ் 4ஐயும் கூட வந்து பார்த்தீங்கன்னா 28. கண்டிப்பா நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம். என்ன ரெண்டாவது ஃபர்ஸ்ட் அடிக்கலாம். என்ன வந்து பார்த்தீங்கன்னா 48, இங்க வந்து என்ன பார்த்தீங்கன்னா 14. திரும்ப அடிச்சா இங்க வந்து ரெண்டாவது அடிச்சா 24, திரும்ப பார்த்தீங்கன்னா இங்க 7. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 24/7. இதை நம்ம வந்து ஆப்ஷன்ஸ்ல இருக்கிற மாதிரி இருந்தாலும் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். இப்போ வந்து கலவு பண்ணுறது ஒரு கொடுத்துருந்தா எப்படி ஆன்சர் பார்த்தீங்கன்னா இங்க 7 கீழே வந்து அப்படியே போட்டுக்கிறோம் 7. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வருது? 3 7 21. மிச்சம் எவ்வளவு இருக்கு? மிச்சம் வந்து பாத்தீங்கன்னா 3. ஓகேவா? இப்படியும் கொடுக்கலாம், நம்ம இப்படியும் கொடுக்கலாம். இன்னும் இதே ஃபார்ம்ல கூட கொடுத்துடலாம் சிம்பிளிஃபை பண்ணாம. அது நம்ம வந்து ஆப்ஷன்ஸ் இருக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா அது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்து இது பண்ணிக்கலாம். ஓகேவா? இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த இது மாதிரி கணக்கு கேட்டா ஒரு 3 வேலையை வந்து தனித்தனியாக செய்யும் போது, இல்ல 2 வேலை தனித்தனியாக செய்யும் போது, திரும்ப வந்து ஒன்னா ஜாயின் பண்ணி செய்யும் போது சொல்லிட்டு நம்ம கேட்டா நம்ம ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா உங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற தகவல் பிடிச்சிருக்கிறேன். மறக்காம ஐஜேகே நாலேஜ் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.